இதுவரையும் நீங்கள் கேள்விப்படாத உங்களோட காசை மிச்சம் பண்ணி தரக்கூடிய ரொம்ப யூஸ்ஃபுல்லான நிறையா டிப்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல் டிப்பு, நம்ம எல்லார் வீட்லேயும் வாஷிங் மிஷின் இருக்கும். பொதுவாக வாஷிங் மிஷினில் துணி துவைக்கும் போது இந்த மாதிரி துணிகள் ஒன்றோட ஒன்று சிக்கி பின்னி பிணைஞ்சுக்கோங்க. இது நம்ம வெளியில் எடுக்கும்போது ரொம்பவே சிரமப்படுவோம். இது போல் வாஷிங் மிஷினில் துணி சிக்காமல் இருக்கிறதுக்கு மார்க்கெட்டில் பால்ஸ் எல்லாம் இருக்குதுங்க. அந்த மாதிரி சிலிக்கான் பால்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணாமல் எப்படி இந்த துணி சிக்காமல் துவைச்சி எடுக்கலான்னு முதல் டிப் பார்க்கலாம். இதுக்கு நம்ம 10 பைசா காசு செலவு பண்ணி பொருள் வாங்க தேவையில்லை. நம்ம வீட்டில் இருக்க வேஸ்டான இந்த கேரி பேக் போதுங்க. இது போல் உங்ககிட்ட இருக்கிற ஒரு 4-5 போல் கேரி பேக் எடுத்துக்கோங்க. இது பயன்படுத்தி எப்படி துணி சிக்காமல் துணி துவைக்கலான்னு பார்க்கலாம். நீங்கள் எப்பயும் போல் துணியை வாஷிங் மிஷின் உள்ளே போட்டுருங்க. துணியெல்லாம் ஃபில் பண்ணதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த கேரி பேக்கையும் அங்கங்கே இது போல் நுழைச்சி விட்டுருங்க. ஒரே இடத்துல போடாமல் ஒரு ஒரு சைடுலேயும் இந்த கேரி பேக்கை உள்ளே சொருகி விட்டுருங்க. நீங்கள் வாஷிங் மிஷினை துணி துவைக்கும் போது சுடு தண்ணி யூஸ் பண்ணால் கூட இந்த கேரி பேக் பிஞ்சுலாம் போகவே போகாது. ஏன்னா நான் இப்போ இதை ஹாட் வாட்டரில் தான் துவைச்சி எடுத்துருக்கிறேன். நம்ம இதெல்லாம் போட்டுட்டு எப்பயும் போல் துணி துவைக்க லிக்விட்லாம் ஊற்றிட்டு வாஷிங் மிஷினை செட் பண்ணிடலாங்க. நல்லா துணியெல்லாம் அலசுனதுக்கப்புறம் எடுத்து பாருங்கள். ஒரு துணி கூட ஒன்றோடு ஒன்று சிக்கவே சிக்காது. இதனால நம்மளோட காசு மிச்சங்க, நம்மளோட வேலையும் சட்டுன்னு முடியும். இப்போ நீங்களே பாருங்கள், நான் கேரி பேக் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா வெளியில் எடுக்கிறேன். ஒன்று கூட பிஞ்சிலாம் போகலை. இப்போ நம்ம துணிகளை எடுத்து பார்க்கலாம். துணிகள் ஒன்றோடு ஒன்று சிக்காமலும் பிணையாமலும் இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னா வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்கங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். புதுசாக கேஸ் லைட்டர் யூஸ் பண்ணும்போது நல்லாவே நெருப்பு வருங்க. இதுவே யூஸ் பண்ண யூஸ் பண்ண அது ஒழுங்காக எரியாது. 2 முறை 3 முறை அடித்ததுக்கப்புறம் கேஸ் லைட்டர் எரியுது அப்படின்னா கண்டிப்பாக அதை நீங்கள் உடனே சரி பண்ணுங்கள். ஏன்னா இது நம்ம காசையும் வேஸ்ட் பண்ணோம். ஏன்னா கேஸ் வேஸ்ட் ஆகும், நம்மளோட உயிருக்கும் ஆபத்துங்க. இது போல் கேஸ் லைட்டரில் ஒழுங்காக நெருப்பு வரல அப்படின்னா இது போல் நீங்கள் அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு அந்த ஹீட்டில் கொஞ்சம் நேரம் இது மாதிரி காட்டுங்க. ரொம்ப நேரம் காட்டக்கூடாது. ஒரு 1லேருந்து 2 செகண்ட் போல் காமிச்சு எடுத்துருங்க. அப்படி இல்லைன்னா பர்னர் சூடாக இருக்கும்போது அதுக்குள்ளே லைட்டரை இந்த மாதிரி வச்சு விட்டுருங்க. இப்போ லைட்டரோட அந்த ஸ்பார்க் வரக்கூடிய பகுதியில் இருக்கிற அந்த அழுக்கை ஒரு பட்ஸ் யூஸ் பண்ணி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்தீங்கன்னா அந்த அழுக்குகள் நல்லா மெல்ட் ஆகி க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். இப்போ நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், முதல் முறையிலேயே அழகாக அடுப்பு எரியுது. இந்த மாதிரி பர்னர் அடிக்கடி க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் பாத்திரம் தேய்க்கிற சோப் யூஸ் பண்ணுறீங்களா அப்படின்னா இதை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி பாத்திரம் தேய்க்கிற சோப்பு வேஸ்ட் ஆகாமல் எப்படி பாத்திரம் தேய்க்கலான்னு பார்க்கலாம். சோப்பு வாங்கின உடனே அதில் ஒரு ஓட்டை போட்டு நல்லா தடிமனாக இருக்க ஒரு நூல் யூஸ் பண்ணி உங்கள் பைப் லைனில் கட்டி விட்டுருங்க. இதனால சோப்புக்குன்னு தனியாக பவுல் தேவையில்லை. சோப்பு தண்ணியில் ஊறி ஊறி நிறையா சோப்பு வேஸ்ட்டும் ஆகாது. நம்ம எப்போ பாத்திரம் தேய்க்கிறோமோ அப்போ இதை லேசாக தண்ணி விட்டு நனைச்சிட்டு அந்த ஸ்க்ரப்பில் தொட்டுட்டு நீங்கள் பாத்திரம் தேய்க்கலாங்க. இதனால வழக்கத்தை விட சோப்பு நமக்கு எக்ஸ்ட்ரா நாட்கள் யூஸ் ஆகும். இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் பார்க்கலாம். நம்ம எல்லார் வீட்லேயும் இது போல் சாப்பர் இருக்கும். இந்த சாப்பரில் இருக்கிற பிளேடு நம்ம தொடர்ந்து பயன்படுத்தும் போது அதோட அந்த கூர்மையான ஷார்ப்னஸை இழந்துடும். இதனால வாங்கி கொஞ்ச நாள்லேயே இதை நம்ம பயன்படுத்தாத நிலையில் போயிடுங்க. இதை நம்ம மறுபடியும் நல்லா ஷார்ப் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக கல்லுப்பு, இது போல் முட்டை ஓடுகள் நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. இந்த முட்டை ஓடுகள் கல்லுப்பெல்லாம் போட்டுட்டு இதை நல்லா க்ளோஸ் பண்ணி எப்படி காய்கறி கட் பண்ணுவோமோ அந்த மாதிரி இதை நல்லா மூடி இழுத்து இழுத்து விட்டிங்கன்னா இதெல்லாம் நல்லா ஃபைனாக நமக்கு அரைஞ்சி கிடைக்கும். இப்போ இந்த உள்ளே இருக்க பிளேடும் நல்லா ஷார்ப்பன் ஆயிருக்கும். இந்த முட்டை கல்லுப்பை நீங்கள் கீழே போட்டுறாதீங்க. இதை பயன்படுத்தி நம்மளோட காலில் இருக்கிற இந்த மாதிரி பித்த வெடிப்பையும் சரி பண்ணலாம். காலில் பித்த வெடிப்பு இல்லைன்னா கால் பாதத்தில் இருக்க தோல் ரொம்ப ஹார்டாக இருக்குன்னா முட்டை ஓடு இந்த உப்பு கலந்த கலவை கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. இதில் தேங்காய் எண்ணெய் கொஞ்சமாக விளக்கெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது ஒரு திக்கான பேஸ்ட் போல் நல்லா இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கோங்க. இந்த முட்டை பவுடரை நீங்கள் ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணிக்கிட்டு இதை அப்பப்போ இந்த மாதிரி எண்ணெய் கலந்து பயன்படுத்துங்க. இந்த எண்ணெயை உங்கள் கால் பாதத்தில் இது போல் அந்த வெடிப்பு இருக்கிற இடத்துல அப்ளை பண்ணிவிட்டு நல்லா உங்கள் கைகளால் ஒரு 5 நிமிஷம் போல் ஒரு மசாஜ் கொடுங்க. இது நைட்டில் தூங்க போகிறதுக்கு முன்னாடி செய்யுங்க. மசாஜ் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே நல்லா தூங்கிட்டு காலையில் வாஷ் பண்ணி பாருங்கள். அந்த பித்த வெடிப்பு நல்லா குறையும். நம்ம கால் பாதமும் நல்லா சாஃப்டாக மாறிடுங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் பார்க்கலாம். உங்கள் வீட்டில் காஃபி ஃபில்டரில் காஃபி போடுறீங்க அப்படின்னா இதை தெரிஞ்சுக்கோங்க. சில நேரம் அந்த ஃபில்டரில் இருக்க ஓட்டையில் காஃபி பொடி அடைச்சிக்கிட்டு இருக்கோம். இதனால ஃபில்டர் உடனே நமக்கு வடியாதுங்க. அந்த ஃபில்டர் உடனே நம்ம வடியணும், அந்த ஃபில்டரில் இருக்க ஓட்டைகள் கிளியர் ஆகணும் அப்படின்னா நம்ம டிகாஷன் போட நல்லா சூடான தண்ணி வச்சுருப்போம். அதில் இந்த ஃபில்டர் பவுலை இந்த மாதிரி நல்லா முக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறம் இதில் நீங்கள் காஃபி பொடி இந்த தண்ணியெல்லாம் ஊற்றுங்க. இந்த மாதிரி செய்கிறதுனால இந்த ஃபில்டர் ஓட்டையில் இருக்க அடைப்புகள் நமக்கு க்ளீனாக இருக்கும். இப்போ நம்ம இதில் டிகாஷன் போடும்போது ரொம்ப நேரம் வெயிட் பண்ணணுங்கிற அவசியமே இருக்காது. இதில் தண்ணி ஊற்றின கொஞ்ச நேரத்துலையே அந்த டிகாஷன் நல்லா நமக்கு கீழே இருக்க பவுலில் வடிஞ்சிடுங்க. இதையும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்த டிப் பார்க்கலாம். நீங்கள் காஃபி, டீ, பாலெல்லாம் ஃப்ளாஸ்கில் கொண்டு போகிறீங்கன்னா இதை தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா சில பேரோட ஃப்ளாஸ்கில் சீக்கிரமாக அந்த சூடு குறைஞ்சி போயிடும். அதை நீங்கள் தவிர்க்கிறதுக்கு எப்பயும் நீங்கள் காஃபியோ டீயோ ஃப்ளாஸ்கில் ஊற்றுறீங்கன்னா நிரம்ப நிரம்ப ஊற்றக்கூடாது. இந்த மாதிரி ஃப்ளாஸ்கில் முக்கால் பாகம் வரைக்கும், அப்படி இல்லைன்னா அதுக்கும் கீழாக்கில் தான் ஊற்றணும். நீங்கள் நிரம்ப நிரம்ப ஊற்றுனீங்கன்னா இந்த சூடு உங்களுக்கு குறைஞ்சிடும். ஏன்னா இதில் இந்த மாதிரி வெற்றிடமாக கேப் இருக்கும்போது நமக்கு அந்த சூடு நல்லா மெயின்டைன் ஆகும். நீங்கள் இதை ரொம்ப ஃபில் பண்ணிட்டீங்கன்னா அதில் கேப்பே இருக்காது. இதனால அதோட சூடு நமக்கு டக்குன்னு குறைஞ்சி போயிடும். இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ நம்ம அடுத்த டிப் பார்க்கலாம்.
அடுத்த டிப் பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவில் நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த ஐடியாக்கள் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப்பு, நம்ம வீட்டில் மணல் கொஞ்சம் இருந்ததுன்னா அதை எடுத்து வச்சுக்கோங்க. அதை இது போல் ஒரு வேஸ்டான கொட்டாங்குச்சியில் ஃபில் பண்ணிக்கோங்க. இந்த மணலை நம்ம fridge இல் வைக்கும்போது நம்மளோட காசு மிச்சமாகும். அது எப்படின்னு இப்போ பார்க்கலாம். செய்கிறதுக்கு ஒரு அகலமான பவுல் எடுத்துக்கோங்க. ஒரு 3 கொட்டாங்குச்சி எடுத்துக்கோங்க. அந்த கொட்டாங்குச்சியில் பாதி அளவு இருக்கிற மாதிரி மணலை ஃபில் பண்ணிக்கோங்க. இப்போ நான் கொட்டாங்குச்சி ரெடி பண்ணிட்டேன், மணலும் ஃபில் பண்ணிட்டேன். இப்போ நமக்கு தண்ணி தேவைங்க. இந்த கொட்டாங்குச்சியில் இருக்க மணல் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த 3 கொட்டாங்குச்சிலையும் தண்ணி ஊற்றிட்டு இந்த பாத்திரம் ஃபுல்லாகவே தண்ணி ஊற்றிக்க போகிறோம். ஏன்னா நம்ம டேரெக்டாக தண்ணி ஊற்றினோன்னா மணல் அங்கங்கே சிந்தி செதறும். அதுக்காக இந்த கொட்டாங்குச்சியில் மட்டும் இருக்கிற மாதிரி இது போல் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ இந்த தண்ணி நிரப்புன இந்த பாத்திரத்தை அப்படியே எடுத்துகிட்டு போய் fridge இல் freezer இல் வைங்கங்க. வச்சுட்டு இது நல்லா ஐஸ் கட்டியாக ஃபார்ம் ஆகணும். அது வரையும் வெயிட் பண்ணுங்கள். இப்போ நம்ம ஐஸ் கட்டிகள் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இது எதுக்காகனா வெயில் காலத்தில் நம்ம வீட்டை நல்லா குளுமையாக்குறதுக்கு தான் பயன்படுத்த போகிறோம். அதில் நிரப்பின ஐஸ் கட்டிகளை இது மாதிரி டேபிள் ஃபேனுக்கு முன்னாடி நீங்கள் வைக்கும்போது இந்த காற்று இந்த ஜில்லான ஐஸ் கட்டியில் படும்போது நல்லா குளுமையான காற்றா ஏசி போல் கிடைக்குங்க. இதனால நம்ம வீடு குளுமையாக இருக்கும். இது நீங்கள் சீலிங் ஃபேனுக்கு கீழாக்கில் கூட வைக்கலாம். மேலேருந்து வரக்கூடிய அந்த சூடான காற்று இந்த ஜில்லுன்னு இருக்க ஐஸ் கட்டியில் படும்போது நல்லா குளு குளுன்னு ஏசி காற்று போல் வருங்க. இதனால நம்ம வீட்டில் ஏசியே போடாமல் வீட்டை குளுமையாக்கலாம். வெயில் காலத்தில் ஏசி போடும்போது கரண்ட் பில் ரொம்ப டபுளாக வருங்க, பல ஆயிரம் கூட வரும். இது போல் நீங்கள் உங்கள் ரூம் ஹால்னு அங்கங்கே மதிய நேரத்தில் இல்லை தூங்குற நேரத்தில் பயன்படுத்துனீங்கன்னா ஏசி போட தேவையில்லை, உங்களோட காசு மிச்சமாகும். இதில் நம்ம மணல் எதுக்காக பயன்படுத்தியிருக்கோன்னு கேட்பீங்க. இந்த மணல் நம்ம போட்டிருக்கிறதுனால ஐஸ் கட்டி உடனே நமக்கு உருகாது, ரொம்ப நேரம் ஆகும். நீங்கள் வெறும் தண்ணி ஊற்றுனீங்கன்னா ஐஸ் கட்டிகள் டக்குன்னு உருகிடும். மணல் போடும்போது ஐஸ் கட்டிகள் வழக்கத்தை விட அதிக நேரம் உருகாமல் இருக்கும். அப்படியே கொஞ்ச நேரம் கழித்து உருகுனாலும் இந்த தண்ணியோட குளுமை குறையாமல் இருக்க தான் மணல் பயன்படுத்தியிருக்கோம். கண்டிப்பாக இந்த வெயிலுக்கு இந்த ஐடியா ட்ரை பண்ணுங்கள். உங்கள் வீடு ஏசியே இல்லாமல் குளு குளுன்னு இருக்குங்க. அடுத்தது மட்டன் எல்லாம் வேக வச்சிங்கன்னா நீங்கள் உடனே குக்கரை மூடக்கூடாது. அதாவது இஞ்சி பூண்டு மஞ்சள் தூள்லாம் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றிட்டு உடனே மூடாதீங்க. இந்த மாதிரி அந்த தண்ணியை நல்லா தள தளன்னு கொதிக்க விட்டு அதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணுங்கள். இது போல் செய்யும்போது அந்த மட்டன் வேக வைக்கிற தண்ணி விசில் வரும்போது வெளியில் சிந்தாது. இதனால அந்த தண்ணியும் நமக்கு வேஸ்ட் ஆகாது, குக்கர் முடியும் அழுக்காகாது. அடுத்த டிப்பு, புதுசாக வாங்கின அரிசியில் சாதம் வேக வைக்கும்போது சாதம் சில நேரம் குழஞ்சி போயிடுங்க. அப்படி சாதம் குழஞ்சிருச்சுன்னு தெரிஞ்சால் கொஞ்சமாக நல்லெண்ணெயை சாதம் வடிக்கிறதுக்கு முன்னாடி இது போல் சேர்த்துட்டு கலந்து விட்டுருங்க. இதுக்கப்புறம் நீங்கள் சாதம் வடிச்சிட்டு பாருங்கள், சாதம் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் குழையாமல் இருக்கும். அடுத்த டிப்பு, நம்ம வீட்டில் பட்டரெல்லாம் fridge இலேருந்து எடுத்த உடனே பயன்படுத்த முடியாது. அப்படி அதை எடுத்த உடனே பயன்படுத்தணும்னா ஒரு ஸ்பூனை இந்த மாதிரி நெருப்பில் நல்லா காமிச்சு எடுத்துட்டு அந்த சூடான ஸ்பூனை பட்டர் மேலே நல்லா தடவி விடுங்க. இப்போ இந்த பட்டர் நல்லா நமக்கு உருக ஆரம்பிக்கும். இதை பயன்படுத்தி நம்ம இது போல் ப்ரெட்டில் நல்லா தடவிட்டு பயன்படுத்தலாம். அடுத்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான நம்மளோட காசு மிச்சம் பண்ணி தரக்கூடிய ஒரு டிப்புங்க.
ஒரு லிட்டர் அளவுக்கு குடிக்கிற நல்ல தண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தில் ஊற்றிக்கோங்க. இதுக்கு நீங்கள் உப்பு தண்ணி பயன்படுத்தக்கூடாது, குடிக்கிற தண்ணி தான் பயன்படுத்தணும். அடுத்தது நம்ம வீட்டில் இருக்கிற வேஸ்டான இது போல் எலுமிச்சை பழத்தோல் எடுத்திருக்கோம். நம்ம எலுமிச்சை சாறு பிழிஞ்சதுக்கப்புறம் அந்த தோலை குப்பையில் போடாமல் எடுத்து வச்சுக்கோங்க. உங்ககிட்ட எத்தனை தோல் இருக்குதோ அத்தனையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நான் ஒரு 2-3 பழத்தோட தோல் தான் சேர்த்துருக்கேன். இந்த பழத்தோல் இந்த தண்ணியில் கொஞ்ச நேரம் ஊற விடுங்க. நல்லா ஊறினதுக்கப்புறம் இது போல் உங்கள் கைகளால் நல்லா இதை கசக்கி பிழிங்க. ஏன்னா இந்த தோலில் இருக்கிற அந்த சாறு எல்லாமே இந்த தண்ணியில் இறங்கும். அடுத்தது பாத்திரம் தேய்க்கிற சோப்பு ஒன்று வாங்கிக்கோங்க. நான் ஒரு 10 ரூபா சோப்பு தான் வாங்கியிருக்கேன். இதை ஏற்கனவே கொஞ்சம் யூஸ் பண்ணிட்டேன். இப்போ இந்த சோப்பை இந்த மாதிரி கேரட் துருவுறதுல துருவி எடுத்துக்கலாம். நம்ம வச்சிருக்க இந்த தண்ணி அளவுக்கு தகுந்த மாதிரி ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சோப்பு துருவலை துருவி இதில் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த சோப்பு கலந்த இந்த தண்ணியை நம்ம கொதிக்க விடணும். ஏன்னா இதை நம்ம ஸ்டோர் பண்ணி பயன்படுத்த போகிறோம். அதனால இதை அடுப்பில் வச்சு நல்லா தள தளன்னு ஒரு கொதி கொதிக்க விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தண்ணியை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த தண்ணியோட சூடு குறைஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். அதுக்கு முன்னாடி இதில் ஒரு சில பொருட்கள் நம்ம சேர்த்துக்கலாம். இதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள். இது கலருக்காகவும் சேர்க்கலாம். அது மட்டும் இல்லைங்க, இது ஒரு நல்ல கிருமி நாசினியும் கூட. இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு வினிகர் சேர்த்துருக்கேன். வினிகர் ஆப்ஷனல் தான், நீங்கள் வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு இந்த கலவையை நம்ம ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கலாம். பொதுவாக நீங்கள் இந்த மாதிரி பாத்திரம் தேய்க்கிற லிக்விட்லாம் பயன்படுத்துகிறீங்கன்னா இதோட விலை ரொம்ப அதிகங்க. இந்த மாதிரி 10 ரூபா சோப்பு யூஸ் பண்ணாலே போதுங்க. இந்த லிக்விடை நம்ம வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ணலாம். இது ரொம்ப நாளைக்கு நமக்கு யூஸ் ஆகும். நீங்கள் லிக்விடை காசு செலவு பண்ணி வாங்குறதுக்கு பதிலாக இந்த மாதிரி சோப்பு யூஸ் பண்ணாலே அதை லிக்விடாக மாற்ற முடியும். இந்த லிக்விடில் கொஞ்சமாக பச்சை தண்ணி கலந்துட்டு நீங்கள் இதை எப்பயும் போல் பாத்திரம் தேய்க்கலாம். குடிக்கிற தண்ணி யூஸ் பண்ணும்போது நல்லா நுரைப்பு தன்மை இருக்கும். 10 ரூபா சோப்பில் நம்ம ஒரு 2 லிட்டர் அளவுக்கு லிக்விட் ரெடி பண்ண இந்த ஐடியா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. ட்ரை பண்ணியும் பாருங்கள். அடுத்த டிப்போ நம்மளோட காசை மிச்சம் பண்ணி தரக்கூடிய ஒரு டிப்பு தாங்க. நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, 1 ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துருக்கேன். இது கூட வாசனைக்காக இந்த மாதிரி குளிக்கிற சோப்பு பயன்படுத்த போகிறோம். இது வாசனைக்காக மட்டும் இல்லைங்க, இந்த சோப்பு சூப்பராக க்ளீன் பண்ணி தரும். இந்த மாதிரி குளிக்கிற சோப்பை ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு துருவி எடுத்துக்கோங்க. எல்லா சோப்பையும் துருவலைங்க, ரெண்டே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு துருவி எடுத்திருக்கேன். இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுத்தது ஒரு பாதி லெமனை இது கூட பிழிஞ்சு சாறு, அதோட சாறு இதில் சேர்த்துடுங்க. நிறைய விட்டுறாதீங்க. இதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இது ஒரு பேஸ்ட் கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். ஒரு மூடி யூஸ் பண்ணி இந்த மாதிரி அதை ஃபில் பண்ணி எடுத்தீங்கன்னா சூப்பரான ஒரு டேப்லெட் கிடைக்கும். இந்த டேப்லெட் எதுக்காகனா வாஷிங் மிஷினை நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு பயன்படுத்த போகிறோம். இது fridge இல் freezer இல் நல்லா வச்சு செட் பண்ண விடுங்க.
ஒரு 2 மணி நேரம் கழித்து எடுத்தீங்கன்னா கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். இதை ஒரு டப்பாவில் போட்டு மறுபடியும் freezer இல் வச்சுக்கோங்க. இதில் ஒரு ஒரு உருண்டையாக 15 நாளைக்கு ஒரு முறை நீங்கள் பயன்படுத்தணும். இது எதுக்காகனா வாஷிங் மிஷினோட உள் சைடில் இருக்கிற அந்த அழுக்கு, பைப் லைனில் இருக்க அடைப்பெல்லாம் கிளியர் பண்ணுறதுக்கு பயன்படுத்துகிறோம். இந்த மாதிரி துணி துவைக்கிற லிக்விட் ஊற்றுற இடத்துல இந்த மாத்திரையை வச்சு விடுங்க. வாஷிங் மிஷினோட உள் சைடில் துணி எதுவும் போடக்கூடாது. வெறும் வாஷிங் மிஷினை TCLங்கிற மோடில் செட் பண்ணிவிட்டு நீங்கள் இதை அப்படியே ஆன் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி 15 நாளைக்கு ஒரு முறை இல்லை மாதம் ஒரு முறை வாஷிங் மிஷினை க்ளீன் பண்ணும்போது வாஷிங் மிஷின் நமக்கு ரொம்ப வருஷத்துக்கு ரிப்பேர் இல்லாமல் உழைக்கும். வாஷிங் மிஷினை க்ளீன் பண்ணுறதுக்குன்னு நமக்கு டீஸ்கேல் பவுடர்லாம் ஆன்லைனில் இருக்குது. அதெல்லாம் செலவு பண்ணி வாங்காமல் இந்த மாதிரி வீட்லேயே நீங்கள் ரெடி பண்ணி ஒரு டேப்லெட் யூஸ் பண்ணி பயன்படுத்துங்க. வாஷிங் மிஷின் உள்ள அழுக்கு, கெட்ட வாடை, கிருமி எதுவும் இல்லாமல் அந்த ட்ரம்மும் நமக்கு ரொம்ப நாளைக்கு துரு பிடிக்காமல் மெயின்டைன் ஆகும். இது மாதிரி நீங்கள் மெயின்டைன் பண்ணும்போது உங்களோட காசு மிச்சமாகும், உங்களோட கஷ்டமான வேலையும் ஈஸியாக முடியுங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். கொஞ்சம் குண்டாக இருக்கிறவங்க இந்த மாதிரி ப்ளவுஸ் போடும்போது ரொம்பவே சிரமப்படுவோம். குறிப்பாக ஆரி ஒர்க் ப்ளவுஸாக இருக்கலாம், இல்லை சாதாரண ப்ளவுஸ் கூட நம்ம போட்டதுக்கப்புறம் கலட்டி எடுக்கும்போது ரொம்பவே சிரமப்படுவோம். சில பேர் இன்னொருத்தர் ஹெல்ப்போடு இதை பின் சைட்லேருந்து இழுத்து கலட்டுவாங்க. இந்த மாதிரி கஷ்டப்படாமல் ரொம்ப ஈஸியாக இந்த ப்ளவுஸை கலட்டலாங்க. நீங்கள் எவ்வளோ குண்டாக இருந்தாலும் எவ்வளோ டைட்டான ப்ளவுஸ் போட்டிருந்தாலும் ஒரே செகண்டில் இதை அழகாக கலட்டி எடுக்கலாம், யாரோட ஹெல்ப்பும் இல்லாமல். இந்த மாதிரி ப்ளவுஸ் கலட்டும் போது பேக் சைட்லேருந்து இது மாதிரி மேலாக்கில் இழுங்கங்க. நம்ம பனியன் எல்லாம் கலட்டும் போது எப்படி செய்வோம் அதே மாதிரி தாங்க. இது போல் நீங்கள் மேலாக்கில் ப்ளவுஸை பின் சைடு இழுத்து எடுத்தீங்கன்னா அழகாக கலண்டு வந்துடும். யார் ஹெல்ப்பும் இல்லாமல் எந்த வித சிரமமும் இல்லாமல் பாருங்கள், ப்ளவுஸ் அழகாக கலட்டியாச்சு. இதை கண்டிப்பாக லேடிஸ் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த டிப்பு, குழந்தைங்களுக்கு நம்ம சூப்லாம் செஞ்சு கொடுக்கும்போது கொத்தமல்லி இலைகள் போட்டோன்னா அதை குழந்தைங்க ஒழுங்காக சாப்பிட மாட்டாங்கங்க. இதை எடுத்து எடுத்து வச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா நம்ம இலை கட் பண்ணும்போது அந்த தண்டையும் சேர்த்து கட் பண்ணிடுவோங்க. இதனால குழந்தைங்களுக்கு அது வாயில் மாட்டிக்கிட்டே இருக்கும். எப்பயும் நீங்கள் சூப்லாம் பண்ணுறீங்கன்னா இந்த தண்டை போடாதீங்க. இந்த இலைகளை மட்டும் ஒரு ஃபோக் ஸ்பூன் பயன்படுத்தி தனியாக எடுத்துருங்க. இதை நீங்கள் சூப்பில் போட்டு கொடுக்கும்போது வேஸ்ட்டும் ஆகாது. இது அழகாக அந்த தண்ணியிலேயே நல்லா மிக்ஸ் ஆகிடும். இதே தண்டு போட்டோன்னா குழந்தைங்க குடிக்கும்போது ரொம்ப சிரமமாக இருக்குங்க. அடுத்த டிப்பு, அரிசி வாங்கணுன்னா இது மாதிரி அரிசி பை கிடைக்குங்க. இந்த அரிசி பையை நம்ம வேஸ்ட் பண்ணாமல் இப்படி கூட ரீயூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அரிசி பையோட அந்த கைப்பிடி பகுதியை வெட்டி எடுத்திருக்க, அரிசி பையோட அந்த உள் சைடு திருப்பி எடுத்திருக்க. இதை இந்த மாதிரி ஒரு காட்டனில் இருக்கிற தலையணை உரைக்குள்ளே போட்டு விட்டுருங்க. இந்த தலையணை உரைக்குள்ளே இந்த அரிசி பை போடும்போது இந்த தலையணை உரை நமக்கு ஈரமாகாது. நான் மேலே இருக்க அந்த தலையணை உரையில் ஈரம் பட்டாலும் அடியில் இருக்கிற அந்த தலையணை உரையிலையோ இல்லை தரைப்பகுதியிலையோ தண்ணி போகாது. இந்த மாதிரி மேட்டை நீங்கள் பாத்திரம் தேய்க்கிற சிங்க் பக்கத்தில் போட்டுக்கிட்டிங்கன்னா பாத்திரம் தேய்க்கும் போது தண்ணி தெளித்தாலும் நம்ம கிச்சன் ஏரியா ஈரம் இல்லாமல் இருக்குங்க. இந்த மாதிரி வாட்டர் ப்ரூஃப் மேட்டெல்லாம் நீங்கள் கடையில் ஆன்லைனில் வாங்காமல் நீங்களே வீட்டில் ரெடி பண்ணி பயன்படுத்தலாம். இந்த டிப்பு, ஹேண்ட்பேக்கில் கண்டிப்பாக லேடிஸ் கத்திரிக்கோள் வச்சுக்கணுங்க. இது நம்மளோட பாதுகாப்புக்காக. அப்படி அதை வச்சு எடுத்து பயன்படுத்தும் போது நம்ம கையை கிழிக்காமல் இருக்கிறதுக்கும் இது போல் ஒரு ஹேர் பேண்டை அந்த முனைப்பகுதியில் நல்லா சுற்றி ரோல் பண்ணிடுங்க.
இதனால அந்த கூர்மையான பகுதியை நம்ம எடுக்கும்போது கையை கிழிக்காமல் இருக்கும். நம்ம ஹேண்ட்பேக்கையும் டேமேஜ் பண்ணாது. இந்த மாதிரி கூட நீங்கள் கத்திரிக்கோல் ஒரு கவராக ஹேர் பேண்டாக பயன்படுத்தலாம். அவ்வளோதாங்க இன்றைக்கி நான் சொன்ன இந்த எல்லா டிப்ஸ்லையும் உங்களுக்கு எந்த டிப்ஸ் பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.